இரண்டு நாட்களுக்கு முன்பு நம்முடைய தமிழகத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய வைப்பீர்கள் அமைதியான முறையில அதே நேரத்தில் ஒரு ஜனநாயக முறையில எப்படி ஒரு போராட்டத்தை நடத்தி காட்ட வேண்டும் என்று இந்திய மக்களுக்கு பாடம் எடுத்த பெரியவர்கள் தாய்மார்களுக்கு இங்கே அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை உணர்ச்சிகரமாக வெற்றிகரமாக பொது பொது சொத்துக்கு ஒரு பைசா சேதாரம் இல்லை கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோமீட்டர் தூரம் ஊருடைய பொதுமக்கள் எல்லாம் நடத்து எல்லா அரசியல் கட்சி அன்பு சொந்தங்கள் எல்லோரும் வந்திருக்கின்றார் நான் இங்கே ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக வந்திருந்தாலும் கூட மாற்றுக் கட்சி நண்பர்கள் எல்லோரும் இங்கிருக்கிறார் எல்லா மாற்றுக் கட்சி நண்பர்கள் இருக்கும் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும் மத்தியில் ஆட்சியில் கட்சி நம்ம கட்சியாக இருக்கட்டும் எல்லோரும் அரசியல் பேச வரல இல்லையா எல்லோரும் ஒரே இடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நிவாரணத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு துடிப்போடு இங்க இருந்து கொண்டிருக்கின்றோம் நான் உங்களுக்கு தீர்வுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு மூணு விஷயத்தை பேசிட்டு நான் வந்தேன் இது எப்படி ஆரம்பிச்சது என்னன்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும் அதற்காக எங்கேயும் கூட ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக பாரதிய ஜனதா கட்சி விமர்சிக்க போவது கிடையாது பாரதிய ஜனதா கட்சி பாராட்ட போவது கிடையாது மாநில அரசு மத்திய அரசு என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க ஆட்சியில் கீழே மாநில அதாவது இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல மத்திய அரசுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கிறாங்க ஜியாலஜிக்கல் சர்வே ஒரு டிபார்ட்மெண்ட் புவியியல் சார்ந்த ஒரு துறை இந்தியா முழுவதும் கனிம வளங்கள் எங்கெல்லாம் இருக்குன்னு அலந்து ஒரு ரிப்போர்ட் இருப்பாங்க அதன்படி அந்த துறை மேலூர் பகுதியில குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் கன்ஸ்டன் மாலிபெட்னம் அப்படிங்கிற ஒரு கனிமம் இருக்கு அப்படியே மாநில அரசுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அறிக்கையை கொடுக்கிறார் அதுவரை மாநில அரசுக்கு தான் இந்த உரிமை இருந்தது டங்ஸ்டன் இது போன்ற ஒரு முக்கிய கனிமத்தை எடுப்பதற்கான முழு உரிமை மாநில அரசு கையில் மட்டும் இருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஒரு அரசாணையிலை மாற்றத்தை கொண்டு வந்து முக்கியமான இருபத்தி மூன்று கனிமங்கள் இந்தியா முழுவதும் அதை ஏலம் விடுவதற்கான முழு பொறுப்பு மத்திய அரசுக்கு ஏலம் விட்ட பிறகு அதை அமல்படுத்துகின்ற பொறுப்பு மாநில அரசுக்கு என்கின்ற ஒரு திருத்தத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் பதினேழாம் தேதி கொண்டு வரலாம் மத்திய அரசு கொண்டு வரலாம் அதன் பிறகு மத்திய அரசு இந்த பகுதியில் கனிமம் இருப்பதாக கண்டுபிடித்து அதை ஒரு அரசாணை மூலமாக ஒரு டெண்டரை கால் பண்றாங்க அந்த டெண்டர் வருவதற்கு முன்பாக மத்திய அரசு மாநில அரசு கடிதம் எழுதுறாங்க இந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு தெரியுமில்ல நாங்க எடுக்க போறோம் மத்திய அரசு இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் அவர்கள் பதில் எழுதுறாங்க இல்ல இதை ஏலம் விடுகின்ற பொறுப்பு எங்களுக்கு உங்களுக்கு இல்லை என்று மத்திய அரசு மறுபடியும் ஒரு கடிதம் எழுதுறாங்க இல்ல ஏலம் விடுவதற்கான பொறுப்பு எங்களுக்கு ஏலம் விட்ட பின் அடுத்து நடக்கக்கூடிய விஷயத்தை பார்ப்பது மட்டும்தான் உங்கள் பொறுப்பு அதன் பிறகு மத்திய அரசினுடைய கடிதத்திற்கு மாநில அரசு பதில் அளிக்கிறாங்க இந்த பகுதியில கன்ஸ்டர் இருக்கு இந்த பகுதியில பல்லுயிர் தரம் இருக்கு மொத்தமாக நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர் இந்த பகுதி அது அதிகமாக வெள்ளாளப்பட்டி அரிக்காப்பட்டி நாயக்கர் பட்டி இந்த பகுதி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர் இருபது ஸ்கொயர் கிலோமீட்டர் இந்த பகுதியில் இருக்கு அதுல குறிப்பாக நானூத்தி எழுபத்தி ஒரு எழுபத்தி ஏழு ஏக்கர் பல்லுயிர் தலமா இருக்கு டெண்டர் விட்டாச்சுங்கம்மா டெண்டர் விட்ட பிறகு ஒரு நிறுவனத்துக்கு டெண்டர் கிடைச்சிருக்கு அதுவரை யாருக்குமே தெரியாது இருக்கக்கூடிய கட்சி நண்பர்களுக்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சி யாருக்கும் தெரியாது இரண்டு அரசுகளும் சேர்ந்து டெண்டர் பண்றாங்க அதன் பிறகு நவம்பர் மாசத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல டெண்டர் வந்த பிறகு ஊர்காரங்களுக்கு தெரியுது நீங்க எல்லாம் அதை எதிர்க்கலை அதன் பிறகு நாங்கள் மாநில அரசு எல்லோருமே அதை எதிர்த்தோம் எல்லா கட்சி நண்பர்களும் எதிர்த்தாங்க எல்லா தலைவர்களையும் வந்து பேசியிருக்கிறாங்க ஆனால் இங்க நான் அதிகமா உங்களுக்கு அதை பற்றி பேசுவதை விட சுருக்கமாக சொல்ல வேண்டும் என நீங்களும் பொறுமையா இருக்கிறீங்க பொறுமையை கேட்டுட்டு இருக்கிறேன் எந்த காரணத்திற்கும் இந்த பகுதியில மத்திய அரசனுடைய டங்ஸ்டன் இந்த கனிமத்தை எடுப்பதற்கான டெண்டர் எந்த காரணத்திற்கும் இங்க வராது நம்ம முதல்ல இன்னைக்கு மாநில அரசு மத்திய அரசு குறிப்பிட்டிருக்கக்கூடிய சுற்றுலையில டைம் பீயிங் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க தற்காலிகமாக இதை நிறுத்தி வைத்திருக்கின்றோம் மாநில அரசு இவர்களுக்கு சொல்லும் வரை வருகின்ற பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இந்த மூன்று நாள்ல மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் சென்னைக்கு வராங்க இந்த ஊருடைய ஐயா சமுதாய தலைவர்கள் பெரியவங்க எல்லாம் இருக்கிறீங்க நீங்க அஞ்சு பேர் சென்னைக்கு வர போறீங்க இந்த தேவையில மத்திய அமைச்சர் சுரங்கத்தினுடைய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்கள் அவங்களே அறிவிக்க போறாங்க இங்கே எந்த காரணத்திற்கும் இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர்ல இந்த வராது அவங்க

ஆனா இந்த இடத்துல மொத்தமாக நீங்கள் எல்லா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏக்கரும் நீங்கள் எதிர்க்கின்ற காரணத்தினால் நீங்க வந்து என்ன சொல்றீங்க இந்த பல்லுயிர் தலை வேண்டாம் ஏத்துக்கிட்டாச்சுங்க கிராமத்துக்குள்ள வேண்டாம் ஏத்துக்கிட்டாச்சு விவசாய நலம் வேண்டாம் ஏத்துக்கிட்டாச்சு இன்னைக்கு நீங்க எல்லாரும் ஒரு மனதான் என்ன சொல்றீங்க நீங்க எங்கேயும் வேண்டாம் என்று சொல்லிக்கிட்டேன் இன்னைக்கு மத்திய அரசு அதனுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து அறிவித்த பிறகு இந்த வண்டி எல்லாம் இங்கிருந்து கிளம்பி போயிருக்கணும் அதனால் இந்த பதினேழு பதினெட்டு பத்தொன்பது மத்திய அமைச்சர் முழுமையாக இது ரத்து செய்யப்பட்டு விட்டது என்று சொல்ல போராட்கள் தாய்மார்களுக்கு நண்பர்களும் நன்றி தெரிவித்து நாம் இங்கே நான் இங்கே வந்திருந்தாலும் கூட அந்த மதுரை மண்ணில மதுரைக்காரனாக உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன் மதுரைக்காரனாக பேசி இருக்கோம் அதனால் நீங்கள் ஆர்ப்பாட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்று அன்போடு உங்களுக்கு வேண்டுகோள் விடுத்து ஊரில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இங்கே அழைப்பதற்காக நன்றி சொல்லி இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்கள் தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து அமைச்சரையா சொல்ல போறாங்க தயவு செஞ்சு பொங்கல் பண்டிகைக்கு நீங்க முழுமையாக பண்டிகை சிறப்பாட்டை கொண்டாட வேண்டும் உங்களுக்கு எந்த நேரத்தில் பிரதமர் ஐயா சார்பாக இனிமையான பொங்கல் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம் பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து உங்களுடைய அன்பால் நெகிழ்ந்து போயிருக்கின்றோம் உங்களுக்கு உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஐயா